வணக்கம். தமிழ் பிளஸ் செய்திகளோடு இணைந்திருக்கின்ற முதலில் தலைப்புச் செய்திகள். ஜனாதிபதி தலைமையில் மலையக மக்களுக்கு வீட்டுரிமை பத்திரங்கள் வழங்கி வைப்பு. சீனாவுக்கு பறந்தார் பிரதமர் ஹரிணி அமரசூரிய. அரசாங்கத்துக்கு எதிராக ரணிலுடன் கூட்டுச் சேர்ந்த அரசியல்வாதிகள். அமெரிக்க எகிப்திய ஜனாதிபதிகள் தலைமையில் திங்கட்கிழமை காசா அமைதி மாநாடு. இனி விரிவான செய்திகள். மலையக சமூகத்தினருக்கான வீட்டுரிமை பத்திரங்கள் வழங்கும் நிகழ்வு இன்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் பண்டாரவளை பொது விளையாட்டு மைதானத்தில் இடம்பெற்றது. இந்நிகழ்வில் பெருந்தோட்ட மற்றும் சமூக உட்கட்டமைப்பு வசதிகள் அமைச்சர் சமந்த வித்யாரத்ன, அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர், பிரதி அமைச்சர் பிரதீப் சுந்தரலிங்கம், ஏனைய அமைச்சர்கள் மற்றும் பாராளுமன்ற உறுப்பினர்கள், இந்திய உயர்ஸ்தானிகர் சந்தோஷ் ஜா மற்றும் இந்திய அரசாங்க பிரதிநிதிகள் குழு ஆகியோர் இந்நிகழ்வில் பங்கேற்றிருந்தனர். இந்திய நிதி உதவியுடன் செயற்படுத்தப்படும் பத்தாயிரம் வீடமைப்பு திட்டத்தின் நான்காவது கட்டமாக இரண்டாயிரம் பயனாளிகளுக்கு வீட்டுரிமைகள் இதன்போது வழங்கப்பட்டன. இந்நிகழ்வில் கலந்து கொண்டு கருத்து தெரிவித்த ஜனாதிபதி, போதைப்பொருள் மற்றும் பாதாள உலக குழுக்களை ஒழிக்கும் நடவடிக்கையில் இருந்து ஒருபோதும் பின்வாங்கப் போவதில்லை என குறிப்பிட்டார். மேலும் பெருந்தோட்ட மக்களுக்கு விரைவில் சம்பள உயர்வு பெற்றுத்தரப்படும் எனவும் உறுதியளித்தார். பிரதமர் ஹரிணி அமரசூரிய சீனாவில் இன்று காலை தரையிறங்கினார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான பெண்கள் குறித்த உலகளாவிய தலைவர்கள் கூட்டத்தில் கலந்து கொள்வதற்காக பிரதமர் ஹரிணி அமரசூரிய நேற்றிரவு சீனாவுக்கு புறப்பட்டுச் சென்றுள்ளதாக பிரதமர் அலுவலகம் தெரிவித்துள்ளது. ஒரு பகிரப்பட்ட எதிர்காலம், பெண்களின் முழுமையான வளர்ச்சிக்கான புதிய மற்றும் துரிதப்படுத்தப்பட்ட செயல்முறை எனும் கருப்பொருளின் கீழ் பீஜிங்கில் இக்கூட்டம் நடைபெறவுள்ளது. சீன அரசாங்கமும் ஐக்கிய நாடுகள் பெண்கள் அபிவிருத்தி அமைப்பும் இணைந்து இக்கூட்டத்தை ஏற்பாடு செய்துள்ளன. இந்த விஜயத்தின் போது பிரதமர் ஹரிணி அமரசூரிய ஒரு முக்கிய உரையை நிகழ்த்துவதோடு சீன ஜனாதிபதி ஜி ஜின்பிங் மற்றும் சீன பிரதமர் லி கியாங் ஆகியோருடன் பல உயர்மட்ட இருதரப்பு சந்திப்புகளையும் நடத்துவார் என எதிர்பார்க்கப்படுகின்றது. களுத்துறை தெற்கு பலாத்தோட்ட பகுதியில் அமைந்துள்ள மோட்டார் வாகன சேவை நிலையம் ஒன்றின் மீது நேற்று மாலை துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டுள்ளது. மோட்டார் வாகனத்தில் பிரவேசித்த இருவர் இந்த துப்பாக்கிச் சூட்டை நடத்திய பின்னர் அங்கிருந்து தப்பிச் சென்றுள்ளனர். இந்த தாக்குதலில் எவருக்கும் காயம் ஏற்படவில்லை என்று போலீசார் தெரிவித்துள்ளனர். இச்சம்பவத்திற்காக ஒன்பது மில்லிமீட்டர் ரக கை துப்பாக்கி பயன்படுத்தப்பட்டிருக்கலாம் என சந்தேகிக்கப்படுவதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். சம்பவம் சம்பவம் நடந்த இடத்திலிருந்து இரண்டு தோட்டாக்கள் கண்டெடுக்கப்பட்டுள்ளன. துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்ட மோட்டார் வாகன நிலையத்தின் உரிமையாளருக்கு இதற்கு முன்னரும் கொலை மிரட்டல்கள் விடுக்கப்பட்டிருந்ததாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இந்த சம்பவம் குறித்து களுத்துறை பிராந்திய குற்ற விசாரணை பிரிவினரும் களுத்துறை தெற்கு போலீசாரும் இணைந்து மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
தற்போது நிர்ணயிக்கப்பட்டுள்ள விலைக்கமைய முட்டைகளை விற்பனை செய்வது சாத்தியமில்லை என அகில இலங்கை முட்டை உற்பத்தியாளர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. நாடளாவிய ரீதியில் நேற்று முதல் முட்டையின் விலை குறைக்கப்பட்டுள்ளதாக அகில இலங்கை சிறு மற்றும் நடுத்தர முட்டை உற்பத்தியாளர்கள் சங்கம் தெரிவித்திருந்தது. அதன்படி வெள்ளை முட்டை பதினெட்டு ரூபாவுக்கும் சிவப்பு முட்டை இருபது ரூபாவுக்கும் விற்பனை செய்யப்படுவதாக அறிவித்திருந்தது. எனினும் இவ்வாறான விலைக்கு முட்டையை விற்பனை செய்வதன் மூலம் தமக்கு நட்டம் ஏற்படக்கூடும் என அகில இலங்கை முட்டை உற்பத்தியாளர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. முன்னாள் ஜனாதிபதியும் ஐக்கிய தேசிய கட்சியின் தலைவருமான ரணில் விக்ரமசிங்கவுக்கும் எதிர்க்கட்சிகளைச் சேர்ந்த பல கட்சி தலைவர்களுக்கும் இடையிலான விசேட பேச்சுவார்த்தை கடந்த வெள்ளிக்கிழமை நடைபெற்றுள்ளது. கொழும்பு பிளவர் வீதியில் அமைந்துள்ள முன்னாள் ஜனாதிபதியின் அலுவலகத்தில் இந்த பேச்சுவார்த்தை இடம்பெற்றது. இந்த கலந்துரையாடலில் பொதுஜன ஐக்கிய முன்னணி தலைவர் அனுர பிரியதர்ஷன யாப்பா, பிவித்துருஹெல உறுமயவின் தலைவர் உதய கம்மன்பில, ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் சஞ்சீவ எதிரிமான உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். எதிர்வரும் நவம்பர் மாத நடுப்பகுதியில் தற்போதைய அரசாங்கத்துக்கு ஒரு வருடம் நிறைவடைவதையொட்டி அரசாங்கத்துக்கு எதிராக நடத்தப்படவுள்ள எதிர்ப்பு ஆர்ப்பாட்டங்கள் குறித்து கலந்துரையாடுவதற்காகவே இந்த கூட்டம் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்படி அடுத்த மாதம் அரசாங்கத்துக்கு எதிராக நடத்தப்படவுள்ள எதிர்ப்பு ஆர்ப்பாட்டங்களை ஒழுங்கமைத்தல் மற்றும் தற்போதைய அரசியல் நிலவரம் குறித்து இங்கு விரிவாக ஆராயப்பட்டுள்ளது. அண்மையில் மாத்தறையில் தான் ஆற்றிய உரை தவறாக புரிந்து கொள்ளப்பட்டதாகவும் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவை தூக்கிலிடும் நோக்கம் தனக்கு ஒருபோதும் இருக்கவில்லை என்றும் ஃபீல்ட் மார்ஷல் சரத் பொன்சேகா நேற்று தெளிவுபடுத்தியுள்ளார். இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு பிப்ரவரியில் போர் நிறுத்தம் செய்ய உத்தரவிட்டதாலும் பாதுகாப்பு படையினரின் முன்னணி பாதுகாப்பு பிரிவை அளித்ததாலும் முன்னாள் ஜனாதிபதி தூக்கிலிடப்பட்டிருப்பார் என்றுதான் நான் கூறினேன். தேச துரோகம் செய்த ஒருவரை தென்கொரியாவில் விமான எதிர்ப்பு துப்பாக்கிகள் கொண்டு சுட்டுக் கொன்றிருப்பார்கள் என்றும் சவுதி அரேபியாவில் காலில் கட்டி தொங்கவிட்டிருப்பார்கள் என்றும் தான் நான் குறிப்பிட்டேன் என ஃபீல்ட் மார்ஷல் சரத் பொன்சேகா ஊடகங்களிடம் நேற்று தெரிவித்தார். எனது கருத்துக்களை திரித்து கூறி ஒரு பௌத்த பிக்கு உட்பட சிலர் இப்போது பேசிக் கொண்டிருக்கின்றார்கள் என்றும் சரத் பொன்சேகா சுட்டிக்காட்டியுள்ளார். எவ்வாறாயினும் மாத்தறையில் கடந்த வாரம் சரத் பொன்சேகா ஆற்றிய உரையில் வேறு நாடாக இருந்திருப்பின் மஹிந்த ராஜபக்சவின் தேச துரோக செயலுக்கு தூக்கிலிடப்பட்டிருப்பார் என்றும் இலங்கையின் அரசியலமைப்பின்படியும் அவ்வாறுதான் என்றும் அவர் கூறியிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. மேல் மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களிலும் நுவரெலியா, கண்டி, காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் இன்று அவ்வப்போது மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. வடமேல் மாகாணத்தில் பலமுறை மழை பெய்யக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. உவா மாகாணத்திலும் அம்பாறை மற்றும் மட்டக்களப்பு மாவட்டங்களில் சில இடங்களில் பிற்பகல் அல்லது இரவில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. மத்திய மலைகளின் மேற்கு சரிவுகளிலும் மேல் சப்ரகமுவ, தென், வடமேல் மற்றும் வடமத்திய மாகாணங்களிலும் அவ்வப்போது மணிக்கு நாற்பது முதல் ஐம்பது கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடும். இடியுடன் கூடிய மழை பெய்யும் போது தற்காலிகமாக பலத்த காற்று வீசக்கூடும் எனவும் பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கத்தால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைக்க போதுமான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்குமாறும் பொதுமக்கள் கேட்டுக் கொள்ளப்படுகின்றனர்.
காசா போர் நிறுத்தம் அமுலுக்கு வந்ததை அடுத்து போரின் போது காசாவிலிருந்து வெளியேறிய பாலஸ்தீன மக்கள் மீண்டும் தமது சொந்த இடங்களுக்கு செல்ல ஆரம்பித்துள்ளனர். அத்துடன் காசாவிற்குள் உதவிகளும் தடையின்றி செல்ல அனுமதிக்கப்பட்டுள்ளதாகவும் சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. எனினும் இருதரப்பிலும் பணைய கைதிகள் விடுவிப்பு தொடர்பாக இன்னும் எந்தவித தகவலும் வெளியாகவில்லை. ஒப்பந்தத்தில் ஒப்புக்கொள்ளப்பட்ட பகுதிகளிலிருந்து இஸ்ரேலிய படைகள் வெளியேறி வருவதாக இஸ்ரேலிய ராணுவம் தெரிவித்துள்ளது. எனினும் காசாவின் சில பகுதிகள் இஸ்ரேலிய கட்டுப்பாட்டிலேயே இருப்பதாக கூறப்படுகின்றது. முன்னதாக காசா போர் நிறுத்தத்திற்காக இஸ்ரேலும் ஹமாஸும் ஒப்புக்கொண்ட நிலையில் குறித்த போர் நிறுத்தம் நேற்று முதல் அமுலுக்கு வந்துள்ளது. இது தொடர்பாக அடுத்த கட்ட முடிவெடுக்க அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு டிரம்ப் எகிப்துக்கு விஜயம் செய்யவுள்ளதாக வெள்ளை மாளிகை அறிவித்துள்ளது. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு டிரம்ப் மற்றும் எகிப்திய ஜனாதிபதி அப்துல் ஃபத்தா அல் சிசி ஆகியோர் திங்கட்கிழமை ஷர்ம் எல் ஷேக்கில் நடைபெறும் காசா அமைதி மாநாட்டுக்கு தலைமை தாங்குவார்கள் என எகிப்திய ஜனாதிபதி அலுவலகம் நேற்று தெரிவித்துள்ளது. இந்த மாநாடு எதிர்வரும் திங்கட்கிழமை பிற்பகல் இருபதுக்கும் மேற்பட்ட நாடுகளைச் சேர்ந்த தலைவர்களின் பங்கேற்புடன் நடைபெறவுள்ளது. போரை முடிவுக்கு கொண்டு வருதல், மத்திய கிழக்கில் அமைதி மற்றும் ஸ்திரத்தன்மையை அடைவதற்கான முயற்சிகளை மேம்படுத்துதல் மற்றும் பிராந்திய பாதுகாப்பு மற்றும் ஸ்திரத்தன்மையின் புதிய சகாப்தத்தை உருவாக்குதல் ஆகியன இந்த மாநாடு நோக்கமாக கொண்டிருக்கும் என தெரிவிக்கப்படுகின்றது. ஐநா பொதுச் செயலாளர் அன்டோனியோ குட்ரஸ், பிரிட்டனின் பிரதமர் கைல் ஸ்டார்மர், இத்தாலிய பிரதமர் ஜியோர்ஜியா மெலோனி மற்றும் ஸ்பெயினின் பெட்ரோ சான்சஸ் ஆகியோர் இதில் கலந்து கொள்ள உள்ளனர். பிரான்ஸ் ஜனாதிபதி இமானுவேல் மக்ரோனும் அவரது வருகையை உறுதிப்படுத்தியுள்ளார். இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவுக்கு வருகின்றது. மேலும் பல செய்திகளுக்கு எமது யூடியூப் தளத்தினை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.